முந்நூற்றம்பது வலை கட்டி வைக்கிறோம் அப்படின்னா பாருங்கள் எவ்வளோ வேகமாக பண்ணுறோன்னா மாற்ற இஷ்யூவே இருக்குது. நம்ம டப் டப் டப்னு போட்டுக்கிட்டே இருப்போம். எவ்வளோ தூரம் அவர் வந்து டபுளாக கட் பண்ணி போட சொல்லியிருந்தார். ஹைட்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும், தெரியுதுங்களா? ஹைட்டு ஒரு மேக்னெட்டிக் நெட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த நெட்டு பார்த்தீங்கன்னா ஹைட்டு ரொம்ப இருக்குது, கரெக்டாக இந்த மட்டும் தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றறு முந்நூற்றி முப்பதுலேருந்து முந்நூற்றி அறுபது வரைக்கும் இருக்கும் இந்த வலை. மெஷர் பண்ணி பார்த்ததுல வலை பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா தெரியுதா உங்களுக்கு? தக்காதே வந்து ஒவ்வொன்றும் லெவல் பார்த்து அடிச்சிருப்போம். பாருங்கள், தெரியுதா எந்த அளவுக்கு வலை உள்ளே இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். கயிறு பார்த்தீங்கன்னா தெரியும். ஈயம் பார்த்தீங்கன்னா தெளிவாக அடிச்சிருக்கும், ஃபுல்லாகவே ஈயம், தெரியுதுங்களா? நைஸ் தான், பியூர் நைஸில் போட்டிருக்கோம். எந்த பிரச்சனையும் வராது, லாக் ஆகாது, அதெல்லாம் எந்த ஒரு விஷயம் வராது. பாருங்கள், விட்டு காட்டுறோம் பாருங்கள். இந்த வலை வந்து எங்கே எந்த ஏரியாவில் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னா நல்லா ஆழம் கம்மியாக இருக்க ஏரியாவுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஆழமான ஏரியாவிலும் பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து ஒரு அடியை விட்டோம்னா வலை சர்ன்னு கீழே தான் போகும். கீழே போகும்போது அந்த கீழே கட்டி வச்சு ஒரு முந்நூறு அடி முந்நூற்றம்பது வலை கட்டி வைக்கிறோம் அப்படின்னா பாருங்கள் எவ்வளோ வேகமாக பண்ணுறோன்னா மாற்ற இஷ்யூவே இருக்குது. நம்ம டப் டப் டப்னு போட்டுக்கிட்டே இருப்போம். எவ்வளோ தூரம் அப்படிதான் இருக்கும். ஓகேங்களா? இந்த வலையோட ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லா கீழே இருக்கிற மீன் எல்லா வகையான ஜிலேபிலேருந்து எல்லாமே கலந்து மாட்டும், கெண்டை கெண்டை எல்லாமே மாட்டும். கட் பண்ணி அப்புறம் இந்த வலையில வந்து எவ்வளோ லூஸ் வச்சுருக்கோம், லூஸ் எவ்வளோ அந்த எந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கோம் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம். பாருங்கள், அதுக்கு தான் கரெக்ட் பண்ணி போட்டிருக்கேன் பாருங்கள், தெரியுதுங்களா? புஃபுன்னு இருக்கும். ஒவ்வொருத்தங்க இழுத்து வச்சு கட்டுவாங்க, வலைன்னா என்னன்னே தெரியாமல் கட்டுறவங்க இன்னும் கட்டிட்டு தான் இருக்காங்க. அது இல்லாமல் லூஸ் வைக்கிறது இல்லைங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும் எந்த அளவுக்கு லூஸ் இருக்குது அப்படின்னு தெரியும். இது வலை ஃபுல்லாகவே அதாவது முந்நூறுலேருந்து முந்நூற்றி முப்பது முந்நூற்றி நாற்பது அடிக்கும் ஃபுல்லாகவே ஒரே லெவல் தான் லூஸ் வச்சுருப்போம். லூஸ் வைக்கிறதுனால தான் அவங்களே சொல்லியிருப்பாங்க, நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நிறைய மீன் மாட்டோம் வலையில போய் பரட்டிட்டு மாட்டோம். கரெக்டு தான். அதுக்காக தான் நம்ம அதிகம் அந்தளவுக்கு லூஸ் வச்சுருக்கோம். ஓகேங்களா? எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு வலையிலையும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நாட்டுக்கந்துலேயும் முடிச்சிருக்கோம். முடிச்சு நவர்ற மாதிரியும் முடிச்சு போட மாட்டோம், தெரியுதுங்களா? ஒரே லெவலில் வலை ஃபுல்லாகவே அப்படி தான் வச்சுருப்போம். ஓகேங்களா?
அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி வலை வேணும் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீடியோஸில் உங்களுக்கு எந்த வீடியோஸ் பார்த்து உங்களுக்கு வலை பிடிச்சிருக்கோ அந்த வீடியோஸோட ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லைனா நம்ம கேட்லாக் வாட்ஸ்அப்பில் இருக்கும், கேட்லாகில் எந்த வலை பிடிச்சிருக்குன்னு வந்து சொன்னீங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக சீக்கிரமாக ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து எனக்கு அப்படி வேணும் இப்படி வேணும்னு கன்ஃபியூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் அண்டர்ஸ்டாண்டிங் என்னோடய அண்டர்ஸ்டாண்டிங் ஒரே லெவல் வராது, கொஞ்சம் மாற்றமாக இருக்கும். எனக்கு அது புரியுறதில்லை, இப்போ வந்து கன்ஃபியூஷன் ஆயிடுறேன் நான். இந்த நெட்டு பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக் நெட்டுன்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம வந்து மூணு பிட்டாக கட் பண்ணி வலையை அப்படியே கோர்த்து பண்ணுவோம். இதே வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அது நெட்டு பாதியாக கட் பண்ணி போடுறோம், எப்படி கட் பண்ணி போடுற வலை இருக்குது, அதுக்கப்புறம் ஃபுல்லாக கட் பண்ணி போடுற வலை இருக்குது. இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இருக்குது நம்மக்கிட்ட. அதில் உங்களுக்கு என்ன வேணும் ஃபஸ்ட்டு ஏரி மால்லாம் காமனாக என்னென்னு தெரிஞ்சுக்கங்க. ஏரி மால் அப்படின்னா ஒரு அடிக்கு நம்ம ஒரு ஈயம் போட்டு கொடுப்போம். லூஸும் இந்த அளவுக்கு எல்லா வலையிலையும் இந்த அளவுக்கு தெளிவான லூஸ் வரும். ஓகேங்களா? அதாவது ஃபுல்லாக எம்டி கட் பண்ணாமல் போடுறோம், ஐம்பது கண்ணி போடுறோம் அப்படின்னா இந்த அளவுக்கு அதுக்கு லூஸ் வைக்கணும்னு அவசியம் இருக்காது. ஏன்னா ஹைட் இருக்கு மால், அதனால் அந்தளவுக்கு லூஸ் வச்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு இரநூறு இரநூத்தி பத்து அடி கூட வராது. ஒரு முந்நூறு அடியாச்சும் அது வேணுங்கிறதுக்காக அது கொஞ்சம் மீடியம் லூஸ் பண்ணுவோம். அதே வந்து டபுளாக கட் பண்ணுற மால் கொஞ்சம் தா தாராளமாக பண்ணி கொடுக்கலாம். இது மூணாக கட் பண்ண மால், அதனால் ரொம்ப தாராளமாக பண்ணி கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? நீங்கள் கேட்குற மாலை பொறுத்து மாறி வரும். எல்லா மாலும் ஒரே ரேட்டுக்கு தான் நம்ம பண்ணி கொடுப்போம். கட் பண்ண மால்னா ஒரு ரேட்டு, அதுக்கப்புறம் ஃபுல் மால் கேட்குறீங்கன்னா அது ஒரு ரேட்டு. அதெல்லாம் இது அதிகமாகவும் இது கம்மியாகவும் வரும். பட் ரெண்டும் ஒரே ரிசல்ட்டு தான் இருக்கும். ஓகே, இந்த மாதிரி வலை வேணும் அப்படின்னு நம்மளை கான்டெக்ட் பண்ணுங்க நண்பா, தெளிவாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த வீடியோவில் மூணு வலையை பற்றி பார்க்க போகிறோம். இது முதல் வலை, அடுத்த ரெண்டு வலையை பற்றி பேக் டு பேக் பார்க்கலாம். இது வலை தான் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வலை பார்த்தீங்கன்னா ஒரு நாலு விரலாயம், ஒரு நூற்றி ஐம்பது அடி வலை போட்டிருக்கோம். தெரியும், கீழே அப்படியே இருக்கு. நாங்கள் ஈயம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு போட்டிருக்கோன்னு தெரியும், வலையும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ எந்த அளவுக்கு இருக்குங்கிறதும் தெரியும். செருப்பு தக்க தான் போட்டிருக்கோம். தெரியுதுங்களா? ஆக்சுவலாக வலையில் மாட்டாதது நீங்கள் கவர் எடுக்கும்போது நீட்டாக வந்துக்கும். தக்க தான் நீட்டாக அடித்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இந்த வலையோட லென்த்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது நூற்றி எண்பது அடி வந்துச்சு. ஆயம் பார்த்தீங்கன்னா நாலு ஃபிங்கர் கரெக்டாக போகும். தெரியுதுங்களா? நாலு விரல் கரெக்டாக போகும். எண்பது ரைட்டுங்களா? அது நைஸ், ஃபுல் நைஸில் அவர் கேட்டிருந்தார். வழக்கம் போல் தான் போட்டிருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா வெள்ளடி வச்சு நம்ம இங்கே அடிச்சிருக்கிறோம். மேலே நார்மலாக போட்டிருக்கோம். கட் இந்த மாதிரி வலை வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், பண்ணி கொடுத்துக்கலாம். இது மாதிரி ஆக்சுவலாக இது இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு வரை லைன் பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்தது இந்த வீடியோவில் கண்ணு விட்டியா பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமாக இருக்கும். இது ஆத்துமால் தான். அவர் வந்து டபுளாக கட் பண்ணி போட சொல்லியிருந்தார். ஹைட்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும், தெரியுதுங்களா? ஹைட்டு தெளிவாக இருக்கும். வலை வந்து கட்டிங் பிசு இருக்காது. அதே மாதிரி வலை நீட்டாக வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த வலையோட ப்ரைஸ் டீட்டெயில் வந்து நம்ம நம்ம வாட்ஸ்அப் கேட்லாக்கில் அப்லோட் பண்ணியிருப்போம். வேணுங்கிறவங்க பை பண்ணிக்கலாம். இல்லை ஜாயிண்ட்டும் ப்ராப்பராக தான் அடிச்சிருப்போம். பார்த்தீங்கன்னாவே தெரியும். தெரியுதுங்களா? ஒயிட் நூல் தெரியுதா? உள்ள ஒரு ஒயிட் நூல் இருக்கு பாருங்க, தெரியுதா? ஜாயிண்ட் மேலேருந்து கீழே வரைக்கும் போயிருக்கும். வளைய சுருக்கெலாம் இது இருக்காது. நல்லா நீட்டாக போட்டிருப்போம். பார்த்தீங்கன்னா ஒரு லுக் இருக்கும் உங்களுக்கு. கிடையாது. நம்ம வந்து மந்த்லி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு வேலை தான் பண்ணுவோம். ஜாஸ்தி வேலையும் எடுத்து பண்ணுறது கிடையாது. நம்ம வந்து ஒர்க் போகிற ஆள். அதனால் நம்ம ஒரு ஃபுல் டைமாக எடுத்து பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம ஃப்ரீயாக பேசிகிட்டு இருக்கலாம். அந்த மாதிரியும் கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், it's my kind request, please. Guys, இது பார்த்தீங்கன்னா மூணாவது வலை. இந்த வலையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஐம்பது எம்டி அப்படியே இறக்கியிருப்போம். அறுபது எம்எம் வலை தான். அது ஒரு கிலோ மேலே அப்படியே அடித்து வச்சுருக்கோம் பாருங்கள். அவர் தக்க கட்ட வேணாம்னு சொல்லிட்டாரு, அதனால் தக்க கட்டலை. நீட்டாக இருக்கும் வலை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். அந்த மாதிரி தான் கட்டியிருப்போம். அதே மாதிரி ஈ அடிச்சிருப்போம். ஈ அடித்து போட்டிருப்போம். கீழே லாக் ஆகாது, அந்த மாதிரி ஈ அடிச்சிருப்போம். அதான் சொல்கிறோம், நம்ம மிஷினில் அடிக்கிற மாதிரி தான் ஈ அடிப்போம். ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னாவே ஒவ்வொரு ஈயமும் அதே மாதிரி தான் இருக்கும். எந்த ஈயமுமே அரைக்குறையாக அடிக்கிறதுலாம் வேலை இருக்காது. ஈயம் நீட்டாக அடிச்சிருப்போம். ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். தெளிவாக கட்டியிருப்போம். வெள்ளடி மால் மெயினாக யூஸ் பண்ணுவோம். மேலே கீழே வெள்ளடி வர மாதிரி நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வலை வேணுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், தெளிவாக பண்ணி கொடுத்துடலாம். கொஞ்சம் டைம் ஆகும் நண்பா. நம்ம வந்து குயிக்காக இது இமீடியட்டாக எதுவுமே ப்ராசஸ் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் ஒன் வீக்குள்ளே நம்ம எப்படி மேக்ஸிமம் பண்ணி கொடுத்துருவோம். அந்த லூஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த வலையில் எப்படி வச்சுருக்கோன்ட்டு. இது ஒரு ஐம்பது எம்டி வலை தான். தெளிவாக லூஸ் அடிச்சிருப்போம். லூஸ் வச்சு நம்ம வலை கட்டி கொடுத்துருவோம். Okay guys, thank you for வாட்சிங். Please subscribe.